அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது 2026 எந்தெந்த ராசி நண்பர்களுக்கெல்லாம் காதலிக்க யோகம் இருக்குது, வாண்டடாக காதல் வலையில் சிக்கப்போகும் ராசிகள் யார் யார், அதே மாதிரி எந்தெந்த ராசி நண்பர்களாக காதலிச்ச பொண்ணை திருமணம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குது அப்படின்னு நம்ம தெளிவான முறையில் விரிவாக பார்க்கலாம். எப்படிப்பட்ட பலன் நம்ம எடுத்து பார்க்க போனால், குருவோட பயிற்சினாலையும் சனியோட பயிற்சினாலும் அதோட ஒத்துழைப்பில் எந்தெந்த ராசிக்கெல்லாம் மிகப்பெரிய யோகம் கண்டிப்பாகவே ரியாலிட்டியாக யாருக்கெல்லாம் பலமாக இருக்குது, 100% யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவான முறையில் விரிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா வந்துட்டு இந்த டைமில் மெயினாக சொல்லப்போனால் குரு பகவான் பார்க்குறப்ப மிதுன ராசியில் பயணம் செய்கிறாரு, சனி பகவான் பார்க்குறப்ப மீன ராசியில் பயணம் செய்கிறாரு. இந்த டைமில் கண்டிப்பாக சொல்கிறேங்க, நான் சொல்லக்கூடிய ராசிகளுக்கு எல்லாத்துக்குமே 100%, 100% இல்லை 200% கண்டிப்பாக திருமணம் காதலிச்ச பொண்ணோட தான் நடக்கும். அதே மாதிரி நினச்சி வச்ச பொண்ணோட தான் நடக்கும். அதே மாதிரி இது வரைக்குமே லவ் பண்ணாமல் இருக்கிறவங்க கூட இந்த டைமில் நான் சொல்கிறக்கூடிய ராசிகள் அவங்களா வாண்டடாக வந்து லவ் சொல்கிறதுக்கும் இல்லை நீங்களாக போய் லவ் சொல்லி ப்ரப்போஸ் பண்ணி கமிட் ஆகிறதுக்கும் நிறையா வாய்ப்பு கண்டிப்பாகவே இருக்குது. அதில் முதல் ராசியை பார்த்தோம்னா மேச ராசி நண்பர்களுக்கு. மேச ராசி நண்பர்களுக்கு பல நாளாக கனவு காணிட்டு இருந்த பொண்ணு பையனோ, இந்த பையனை விரும்புகிறேன், இந்த பையனை கட்டினா நல்லாயிருக்கும், இந்த பையனை திருமணம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக சொல்கிறவங்க இந்த டைமில் உங்களுக்கு வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வரனை நீங்கள் உங்களுக்கு முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச பொண்ணோட வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாகவே கிடைக்கும். ஏன்னா சனி சொல்லப்போனால் உங்களுக்கு பலமாக இருக்கிறாரு, குரு பகவானும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக அந்த இடத்துல உட்கார்றாரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ராசியை பார்க்குறப்ப கன்னி ராசி நண்பர்களுக்கு. கன்னி ராசி நண்பர்களுக்கு 100% லவ் பண்ண பொண்ணு விரும்பின பொண்ணோட கண்டிப்பாக திருமணம் இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் நான் காதலிக்கவே இல்லைங்க, இது வரைக்கும் நான் காதல் வலையில் சிக்கவே இல்லைங்க, எப்போங்க நான் காதலிப்பேன், நான் வந்துட்டு வயசு எனக்கு 25 வயசு ஆயிடுச்சு, 26 வயசு ஆயிடுச்சு, இது வரைக்கும் காதலிக்கவே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட கண்டிப்பாக அந்த டைமில் சொல்கிறாங்க, கண்டிப்பாக காதலிப்பாங்க. காதலிச்சு உடனுக்குடனே திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. பல வருஷமாக காதலிச்சவங்களும் இப்போ கன்னிராசி நண்பர்களுக்கு உடனே திருமணம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்குறப்ப ரிஷப ராசி நண்பர்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்த்தோம்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு மே மாதத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேங்க, சனியோட பார்வையும் உங்கள் ராசி மேலே அமைப்பில் உட்காரும்போது உறுதியாக சொல்கிறேன், காதலிக்க நீங்கள் போகிறீங்க கண்டிப்பாக. ஏன்னா சுக்கிரனோட அருளால், ஏன்னா சுக்கிரனோட வீடு, சுக்கிரனோட அருளால், சுக்கிரன்றது தான் பெண்காரகன், காதல்காரகன், மனைவிகாரகன், இதெல்லாமே. இதனால கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த 2026 முடியறதுக்குள்ளே சுக்கிரனுமே சொல்லப்போனால் உங்கள் அமைப்பில் உட்காரும்போது நீங்கள் உறுதியாகவே காதலிச்சு கல்யாணம் கண்டிப்பாக பண்ணுவீங்க, லவ் பண்ணுவீங்க, திருமணம் பண்ணுவீங்க. லவ் பண்ண பொண்ணோட தான் திருமணம் பண்ணுவீங்க. நீங்கள் அதை பற்றி கவலை. ரிஷபராசி நண்பர்கள் லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க எனக்கு அந்த வாழ்க்கை அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த 2026 அமையும். நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே வேண்டியதில்லை, அதை பற்றி நீங்கள் பெருசாக எடுத்துக்கவே வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்தபடியான ராசி பார்த்தோம்னா மகர ராசி நண்பர்கள். மகர ராசி நண்பர்களுக்கு எப்படிங்க, நாங்கள் எப்படிங்க? ஏன்னா உங்களுக்கான விஷயங்கள் ஒரே ஒரு விஷயந்தான். உங்களோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, அதிகமான பேச்சாற்றல், அந்த சிடு சிடுன்னு விழுகிற அந்த விஷயத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காதல் சார்ந்த விஷயங்கள் உங்கள் கண்ட்ரோலில் எப்பயுமே நிலைச்சு நிற்கும். நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் அந்த இடத்த விட்டு பிரிய மாட்டீங்க. அவ்வளோ சீக்கிரம் காதலிக்கிற ஒரு பொண்ணு உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க, பையனும் உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. நீங்கள் வீட்டில் பேசுகிறதுக்கான நேரம் இந்த நேரம் உங்களுக்கு நெருங்கி வந்துருச்சு. மகர ராசி நண்பர்களுக்கு நீங்கள் தாராளமாக வீட்டில் போய் பேசலாம், தாராளமாக வீட்டில் போய் பேசி திருமணம் பண்ணலாம். நினச்ச மாதிரி உங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக அந்த டைமில் உறுதியாகவே இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், நினச்ச மாதிரி நினச்ச இடத்துல போய் உட்காந்து திருமணங்கள் முடிப்பீங்க. அதுக்கு அடுத்தபடியான ராசி பார்க்குறப்ப விருச்சிக ராசி நண்பர்கள். ஏன்னா சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை அமைப்பில் உட்காரும்போது, சுக்கிரனோட ஆதிகாரத்தில் உட்காரும்போது, குருவோட பார்வை அந்த இடத்துல படும்போது உங்களுக்கு சொல்கிறேன் மிகப்பெரிய யோகம் கண்டிப்பாக இருக்கும். சனி வக்கரம் பெறும்போது 10ஆம் பார்வை அந்த இடத்துல பார்க்கும்போது திடீர் திருப்பங்கள், திடீர்னு திருமணம் ஆகும். திடீர்னு லவ் பண்ண பொண்ணு சரிப்பா நீ பார்க்குற பொண்ணு பார்ப்பா, நீ அதை லவ் பண்ணுற அப்பா சரிப்பா, திடீர்னு லவ் பண்ணுற பொண்ணை திடீர்னு கூட்டு வந்து திருமணம் பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா செவ்வாவோட அமைப்பில் விருச்சிகராசியில் இருக்கிறவங்க பார்த்தோம்னா பொதுவாகவே எப்படி இருப்பாங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க. நம்ம இப்படி தான் போகணும், இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க. அவங்களே இந்த டைமில் வந்துட்டு லவ் பண்ணி திருமணம் பண்ணணுன்ற எண்ணங்கள் வந்துடும். அவங்கள தேடி இப்போ அந்த ஸ்டாண்டர்டுனஸனை பார்த்து பல பேர், ஒரு சில பேர் நண்பர்கள் வந்துட்டு உங்களை லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களை தேடி வரும், கண்டிப்பாகவே வரும். அதை பற்றி நீங்கள் விருச்சிக ராசி நண்பர்களும் கவலைப்படாதீங்க, மகர ராசி நண்பர்களும் கவலைப்படாதீங்க, மிதுன ராசி நண்பர்களும் கவலைப்படாதீங்க, கன்னிராசி நண்பர்களும் கவலைப்படாதீங்க, மேசராசி நண்பர்களும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அந்த ராசியெல்லாம் கண்டிப்பாக திருமணம் யோகம் கைகூடி வரும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மீன ராசி நண்பர்கள். என்னங்க மீனராசி நண்பர் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறீங்க, லாஸ்ட்டாக சொன்னாலும் கரெக்டாக இருக்குங்க. அந்த ராசிக்கு சுக்கிரன் உங்களோட உச்சம் பெற்ற சுக்கிரன் இந்த வருடத்தில் உங்கள் ராசியில தான் பிறக்கிறாரு. அப்படின்றப்போ வந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேங்க, மீனராசி நண்பர்கள் காதலிச்ச பையனைத்தான் கல்யாணம் பண்ணுவீங்க.
காதலிச்ச பையனை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க, காதலிச்ச பொண்ணை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க. மீனம் ராசி நண்பர்கள் உறுதியாகவே இது நடக்கும். நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்கள், அப்புறமேட்டு கூட கமெண்டில் சொல்லுங்கள். மீனராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் காத்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச பையனோடையும் சரி, நினச்ச பொண்ணோடையும் சரி காதல் திருமணம் பண்ணி உங்கள் வாழ்க்கையை செட்டில்டாக நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போவீங்க. லவ் பண்ணவே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட கண்டிப்பாக அந்த டைம் லவ் சக்ஸஸ் கண்டிப்பாக நடக்கும். நான் சொன்ன ராசிக்கெல்லாம் கண்டிப்பாக லவ் சக்ஸஸ் கண்டிப்பாக உறுதியாகவே நடக்கும். அதுக்கப்புறமேட்டு தான் கும்பராசி நண்பர்கள். நான் இப்போ சொன்ன ராசியில் மொத்தமாக பார்த்தோம்னா 7 ராசி தான் சொல்லியிருக்கிறேன். மிச்சம் 5 ராசிக்கு சொல்லலைன்னா அந்த ராசி கொஞ்சம் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். நான் சொன்ன 7 ராசி இப்போ நான் சொல்கிற போகிறது கும்பராசி நண்பர்கள். இந்த கும்பராசி நண்பர்களுக்கு உறுதியாகவே அந்த காதல் வலையில் சிக்கக்கூடிய யோகமும் இருக்குது. நீங்கள் என்ன நினச்சாலும் சரிங்க, கும்பராசி நண்பர்கள் என்னங்க அவங்க எப்படிங்க லவ் பண்ணுவாங்க? அவங்க ஸ்டாண்டர்டாக வாழ்க்கையில் வாழணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. சனியோட வீடுங்க, அவங்க எப்படிங்க லவ் பண்ணுவாங்க? சனி குருவோட பார்வை, சுக்கிரனோட அனுகிரகம், சுக்கிரன் 7ஆம் பார்வை எல்லாமே உங்களுக்கு கைகூடி வருது. நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி உங்களுக்கு உங்கள் ஒரு பொண்ணு வகையில் உங்களை தேடி வந்து ப்ரப்போஸ் நடக்கும். நீங்கள் காதலிச்ச பொண்ணோட திருமணம் நடக்கும். நீங்கள் காதலிச்ச பொண்ணோட வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆவீங்க. காதலிச்ச பொண்ணு கூட வாழ்க்கையில் வாழ்வீங்க. இப்படி தான் நடக்கும், இப்படி தான் போகும். உங்கள் வாழ்க்கை இதுக்குள்ளே தான் போய் பயணம் பண்ணும். வேணால் நீங்கள் பாருங்கள், இதுக்கப்புறமேட்டு உங்கள் பெரிய லெவலில் வாழக்கூடிய யோகம் உங்களை தேடி இருக்குது, உங்கள்கிட்ட இருக்குது. இந்த யோகம் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்குது. நான் சொன்ன மேச ராசியும் சரி, ரிஷப ராசியும் சரி, கன்னி ராசியும் சரி, மகர ராசியும் சரி, விருச்சக ராசியும் சரி, அதே மாதிரி கும்ப ராசியும் சரி, மீன ராசி நண்பர்களுக்கும் சரி, இந்த 7 ராசிகளுக்கும் கண்டிப்பாக காதல் திருமணம் உறுதி. காதலிச்ச பொண்ணை தான் திருமணம் பண்ணுவீங்க. இது வரைக்கும் காதலிக்காமல் இருந்தால் கூட புதுசாக ஒரு பொண்ணை காதலிச்சு, ஒரு பையனை காதலிச்சு கண்டிப்பாக திருமணங்கள் உறுதியாகவே நடக்கும். உறுதியாகவே நீங்கள் திருமணம்ன்றது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. அதை பற்றி நீங்கள் இன்னும் கவலைப்படவே வேண்டியதில்லை. இது 100% நடக்கும். உங்களுக்கு அதுக்கான பரிகாரங்களும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகங்களை தான் பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கூப்பிடுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான ஒரு பலனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்கள் பயணப்படுத்துங்க, கூப்பிடுங்க. உங்களுக்கு அந்த ஸ்டாண்டர்டான விஷயங்களையும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.